வணக்கங்க. மாடி தோட்டத்தில் நம்ம காய்கறி செடிகள், பழ மர செடிகள், கீரை வகைகள்னு எவ்வளோ இருந்தாலும் பூச்செடி இருந்தால் தாங்க மாடி தோட்டத்துக்கே ஒரு அழகு. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த பூச்செடி ரொம்பவே மாடி தோட்டத்துக்கே அழகு சேர்க்குதுங்க. இந்த பூவோட கலர் அந்த அளவுக்கு பட்டு ரோஸ் கலரில் சூப்பராக இருக்குதுங்க. சின்ன பூவாக இருந்தாலும் பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. நான் வந்து இட்லி பூச்செடின்னு சொல்லி தான் நர்சரியில் வாங்கிட்டு வந்து இந்த செடியை நட்டு வச்சேன். ஆனால் இது பூக்கள் வந்து இட்லி பூ செடி மாதிரி இல்லைங்க. க அது வந்து இட்லி பூ வந்து சிவப்பு கலராகவும் பூ வந்து நல்லா நீல வாக்கில் இருக்குதுங்க. இன்னும் நல்லா செண்டு செண்டாக இருக்குது. இது வந்து சின்ன பூவாகவும் பட்ரோஸ் கலர்லேயும் இருக்குதுங்க. இந்த பூச்செடியோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த பூச்செடியோட பேர் கரெக்டாக தெரியலைங்க. ஆனால் இது ஒரு அழகு செடி தாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இந்த பூ வந்து சாயங்கால நேரமாக தான் இந்த மாதிரி சுருங்கின மாதிரி இருக்குங்க. ஆனால் காலையில் நேரம் பார்த்தா விரிஞ்சு நல்லா அழகாக இருக்குதுங்க. இதோட இலைகள் வந்து நம்ம தொட்டு பார்த்தோம்னா அப்படியே ஒரு பிளாஸ்டிக் இலைகள் மாதிரியே இருக்குங்க. இந்த அளவுக்கு காலையில் நேரம் பார்த்தா இப்படி விரிஞ்சு அழகாக இருக்கும். சாயங்கால நேரம் பார்த்தா சுருங்கி இருக்குங்க. இந்த பூச்செடியோட சிறப்பான வளர்ச்சிக்கு நான் வந்து எப்போவுமே திரவ உரங்கள் அதிகமாக கொடுப்பேங்க. திட உரங்கள் மாதம் ஒருக்கா கொடுத்தாலும் திரவ உரங்கள் நான் எல்லா செடிகளுக்குமே அதிகமாக கொடுப்பேங்க. அதில் இந்த தடவை ஒரு கால்சியம் சத்துள்ள சூப்பரான ஒரு திரவ உரம் கொடுக்க போகிறேங்க. அதையும் நான் வாரம் ஒருக்கா கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த இலைகளை பார்த்தாலே அப்படியே நம்ம பிளாஸ்டிக் இலைகள் மாதிரி தொட்டு பார்த்தா இந்த பிளாஸ்டிக்கில் இலைகள் இருக்குமே அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா இதுக்கு வந்து அதிகமாக எந்த வித நோய் தாக்குதலும் வர்றதில்லை. இலைகளை பார்த்தாலுமே ஒரு பூவை பார்க்குற மாதிரி மூன்று இதழ்களோட அழகாக சூப்பராக இருக்குதுங்க. இதுக்கு வந்து நான் இருபது லிட்டர் பக்கெட்டில் தாங்க நான் இந்த செடியை வச்சுருக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். அந்த க்ரோ பேக்கு ரொம்ப இத்து போய் கிழிஞ்சு போனதுனால நான் இது தலைகளை எல்லாமே கட் பண்ணிவிட்டு வேரோட இந்த குச்சியை மட்டும் எடுத்து இந்த பக்கெட்டில் வச்சேங்க. மறுபடியும் அது தழைத்து வந்து சூப்பராக பூக்கள் கொடுக்குதுங்க. இப் முதல்ல விட இப்போ வந்து நிறையவே பூக்கள் இருக்குதுங்க. இதுக்கு இப்போ நான் உரங்கள் வந்து நிறையா கொடுக்கறதுனால சூப்பராக இருக்குது. என்ன உரங்கள் கொடுக்குறேன்னு பார்க்கலாங்க. இது வந்து நம்ம இட்லிக்காக ஊற வைக்கிற உளுந்துங்க. நம்ம தோலோட கருப்பு உளுந்தாக இருக்கும். இதை ஊற வச்சு தான் நான் இன்றைக்கி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அதிகமாக இந்த உளுந்து யாரும் ஊற வைக்கிறதில்ல. அது கழுவுறக்கு சிரமமாக இருக்குதுங்கிறனால நான் வந்து இந்த உளுந்து எங்கள் வீட்டில் இருக்கிறனால நான் இதை ஊற வச்சு இந்த தோலை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து கழுவுறக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்படி தோலோடு இருக்கிற உளுந்தை நம்ம உபயோகிக்கிறது. இந்த தோலை இப்போ நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க.
மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நம்ம நல்லா ப நைஸாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சி நம்ம ஏற்கனவே அரிசி களைஞ்சி வச்சுருக்கிற தண்ணியில் கலந்து இதை நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இதெல்லாம் வீணாக வேஸ்ட்டாக போகிற பொருட்களை வச்சே நம்ம செடிகளுக்கு விதவிதமான உரங்கள் தயாரித்து கொடுக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சி நான் ஏற்கனவே நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்கிற இந்த தண்ணியில் கலந்து இது கூட மறுபடியும் தண்ணி விட்டு கலந்து செடிகளுக்கு கொடுக்கணும். அப்படியே இந்த மாதிரி கெட்டியாக கொடுத்துடக்கூடாதுங்க. இந்த மாதிரி உளுந்து இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம சாதாரணமாக தோல் எடுத்த உளுந்தை ஊற வச்சாலும் அது அந்த தண்ணியையும் சேர்த்துக்கலாங்க. செடிகளுக்கு ரொம்பவே நல்லா சத்து கொடுத்து இந்த மாதிரி சூப்பரான வளர்ச்சி இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.